வணக்கம், welcome to Ani's designer. இன்றைக்கி வந்து நம்ம ரவுண்ட் நெக்கில் வந்து எப்படிலாம் வந்து கழுத்தை வந்து திருப்பலாம், அதாவது லைனிங் வச்சு கேன்வாஸ் வச்சு அந்த மாதிரி எப்படி நம்ம வந்து கழுத்தை வந்து திருப்பி அடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரவுண்ட் நெக் வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களோட நெக் ஷோல்டர் அளவு எடுத்துகிட்டு உங்களோட நெக் வித்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்கு டெப்த்து, கழுத்து இறக்கம் வந்து எவ்வளோ வேணுமோ அதையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் ரஃப்பாக ஒரு சின்ன பீஸில் வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி தான் நீங்கள் மெயின் பீஸ்லேயும் பண்ணணும். இப்போ ஃபோல்டிங் சைட்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு நான் விட்டு அதுக்கு அந்த வளைவு வந்து நம்ம வரையோம்ல, அது வந்து அந்த 1/2 இன்ச்லேயே முடிகிற மாதிரி வரையணும். ஏன்னா நம்ம கடைசி வரை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நெக்கு வேறு மாதிரி இருக்கும். அதனால் எப்போதுமே ஃபோல்டிங் வரைக்குமே நம்ம வந்து ரவுண்ட் வந்து கொண்டு வரக்கூடாது. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான ரவுண்ட் ஷேப் வந்து வந்துடும். இப்படி தான் ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணணும். இப்போது மெத்தடு 1 வந்து என்னென்னா, நம்ம லைனிங் பீஸை வந்து மெயின் பீஸ் மேலே வச்சு அடித்து திருப்போம்ல, அந்த மெத்தடு தான். நம்மளோட நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு நம்ம கழுத்தை வந்து அடித்து அப்படி வந்து டேர்ன் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இது லைனிங் பீஸ் வந்து வச்சு திருப்புற மெத்தட். இது நல்லா தெரிஞ்சவங்களுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்காக தான். அவங்களுக்கு எப்படிலாம் வந்து கழுத்தை அடித்து திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சுன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மாதிரி இப்போ அடித்து திருப்பும்போது என்ன செய்யணும்னா, மேலே வந்து ஒரு தையல் வந்து போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே வந்து டேன் ஆயிரும். அந்த ஒயிட் கலர் துணி வச்சுருக்கோம் பாருங்கள், லைனிங் துணி, அது வந்து அந்த துணியில் வந்து நமக்கு வந்து தெரியாது வெளியே. அந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். அதனால் என்ன செய்யுங்கன்னா, நம்ம அடித்து திருப்பும்போது சின்ன சின்ன நாச்சஸ் கொடுத்துட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் அமுக்கு தையல் வந்து போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக அழகாக வந்து இருக்குது. இது வந்து லைனிங் பீஸையும் மெயின் பீஸையும் நம்ம வந்து அட்டாச் பண்ணுற மெத்தடு.
அடுத்து வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணுற மெத்தடு. இது எப்படின்னா ஒரு சதுர ஷேப்பில் வந்து நம்ம துணி வந்து எடுத்துகிட்டு அது வந்து என்ன செய்யணும்னா கிராஸில் வந்து கட் பண்ணணும். இப்போ நான் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நமக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சிலேருந்து 1.25 இன்ச்சு வித்து இருந்தால் போதும் அகலம். அந்த மாதிரி அகலம் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். எல்லாமே நம்ம எந்த அளவு கீழேருந்து எடுக்கமோ அதே அளவை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 1 இன்ச்சு தான் கிராஸ் பீஸ் எடுக்கணும், அதே 1 இன்ச்சு வந்து எல்லா ஃபேப்ரிக்கும் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு இதே அப்படியே இன்னொரு ஃபேப்ரிக் மேலே வச்சுட்டு அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தனித்தனி பீஸை வந்து ஒன்றா வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ மெயின் ஃபேப்ரிக் மேலே அந்த நம்ம தைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட ரைட் சைடு வர மாதிரி வச்சு நம்ம எவ்வளோ சீம் அலவன்ஸ் வந்து கொடுத்துருந்தோமோ அந்த சீம் அலவன்ஸ் வந்து கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது கிராஸ் பீஸை மட்டும்தான் நம்ம வந்து திருப்பணும். கழுத்தை எக்காரணத்தை கொண்டும் இழுத்து பிடிக்காதீங்க. இப்போ நான் கழுத்தை இழுத்து பிடிக்க பாருங்க, அந்த மாதிரி இழுத்து வந்து பிடிக்காதீங்க. அப்படி பிடிச்சிங்க அப்படின்னா நெக் வந்து லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன செய்யுங்கன்னா கிராஸ் பீஸை வந்து நம்ம கழுத்தோட வளைவுக்கு தக்கன திருப்பிக்கணும். நம்மளோட மெயின் பீஸை எக்காரணத்தை கொண்டும் திருப்பக்கூடாது. இந்த மாதிரி தைச்சி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அதை அப்படியே திருப்பி மடித்து வந்து அடித்து விட்டுருங்க. திருப்பி இதுக்கு மேலே வந்து ஒரு படிமான தையல் வந்து போடுங்க. நீங்கள் போடுற தையல் வந்து அந்த ஒயிட் கலர் லைனிங் பீஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே படுற மாதிரி, அப்படி இல்லைன்னா ரெண்டுக்கும் அந்த நம்மளோட மெயின் பீஸுக்கும் லைனிங் பீஸுக்கும் சென்டரில் வந்து ஒரு கேப் வந்து விழும். அந்த கேப்பில் விடுற மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போவும் எதையும் வந்து இழுத்து பிடிக்காதீங்க, லூஸாக அதுவாக்கிலே விட்டு வந்து தையல் வந்து போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா மட்டும்தான் கழுத்து வந்து லூஸ் விழாது. இந்த காரணத்தாலேயும் நமக்கு வந்து ஷோல்டர் வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே வச்சு மடக்கி மேலே வந்து தையல் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு மேலேயே வந்து ஒரு தையல் வந்து போட்டோம் அப்படின்னா இதுதான் கிராஸ் பீஸ் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணுற மெத்தடு.
அடுத்து பைப்பிங் வந்து கொடுத்து நம்ம எப்படி தைக்கலாம்னு பார்ப்போம். பைப்பிங் கொடுக்கும்போது அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சைடு எட்ஜஸை மட்டும் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. இது வந்து கிராஸ் பீஸுங்கிறதால நல்லாவே இழுத்து கொடுக்கும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா அது வாக்கிலே விட்டு ஸ்மூத்தாக அப்படி லைட்டாக மடித்து தைச்சா போதும், இழுக்க வேண்டாம். எந்த பகுதியுமே இழுக்காமல் நீட்டாக வந்து தைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இதுவுமே நம்ம ஃபேப்ரிக்கோட நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தான் தைப்போம். கழுத்துக்கு நல்ல பக்கம் மேலே வச்சுட்டு நம்ம எவ்வளோ சீமலன்ஸ் கொடுத்தோமோ அந்த அளவுக்கு துணியை வந்து மேலே வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே கழுத்தை வந்து திருப்பாமல் பைப்பிங் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் அதுக்கு மேலே வச்சு அப்படியே சீமலன்ஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பைப்பிங் வந்து இப்போ திருப்பும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த பிசுறு வந்து அந்த பைப்பிங் துணிக்கு மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே திருப்பி அந்த சென்டரில் வந்து ஸ்டிச் பண்ணணும். சென்டர் அப்படின்னா எதுனா பைப்பிங்க்கும் மெயின் பீஸுக்கும் இடையில வந்து கொஞ்சம் நம்ம கேப் இருந்த மாதிரி இருக்கும். கேப்னால் நம்ம தையல் போட்டு திருப்பி இருக்கோம்ல, அந்த ஜாயின் பண்ணுற இடம், அந்த இடத்துல வந்து ஸ்டிச்சஸ் வர மாதிரி பார்த்துக்கணும். பைப்பிங்கில் வந்து எக்காரணத்தை கொண்டு தையலை வந்து விழக்கூடாது. நீங்கள் வந்து நம்ம உள்ள தச்ச துணியை வந்து அந்த பைப்பிங்குள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நல்லா பைப்பிங் வந்து உருட்டையாக கிடைக்கும், நல்லா திக்காக வந்து கிடைக்கும். நம்ம த்ரெட் பைப்பிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒன்று போல் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள்.
உங்களுக்கு டேபிள் வச்சு காட்டுறா சரியாக தெரிய மாட்டேங்குது. இப்போ பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒன்று போல் அப்படி திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கிடைக்கும் நம்ம தையலை வந்து உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது. இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கனால இதோட கண்ணியை வந்து செகண்ட் பார்ட்டாக வந்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Please support my channel, subscribe my channel. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.